ரஷ்ய அதிபர் புதின் மீது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அதிருப்தியில் உள்ள நிலையில், அதை மேலும் அதிகரிக்கும் விதமாக ஒரு சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளார் புதின். ஆம், நேற்று அதிபர் புதினின் மேற்பார்வையில், ரஷ்ய அணு ஆயுதப் படைகளின் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. ரஷ்யாவின் வடமேற்கு பகுதியில் உள்ள பிளெசெட்ஸ்கில் உள்ள ஏவுதளத்திலிருந்து, அணு ஆயுதங்களை ஏந்தி கண்டம் விட்டு கண்டம் பாயும் யார்ஸ் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இதேபோல் பாரன்ட்ஸ் கடல் பகுதியில் நிலைநிறுத்தப்பட்ட நீர்மூழ்கிக் கப்பலில் இருந்து சினேவா ஐசிபிஎம் ஏவுகணை சோதிக்கப்படுள்ளது. மேலும் விமானம் மூலம் ஏவப்படும் ஏவுகணைகள், குண்டுவீச்சு விமானங்கள் ஆகியவற்றின் ஒத்திகையும் நடைபெற்றுள்ளது. ஆக மொத்தத்தில் நிலம், நீர், ஆகாயத்தில் பயன்படுத்தப்படும் அணு ஆயுதங்கள் ஒத்திகையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இந்த ஒத்திகை அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதை அங்கீகரிப்பதற்கான நடைமுறைகளை பயிற்சி செய்வதற்கான நோக்கம் கொண்டவை என ரஷ்ய இராணுவத்தின் பொதுப் பணியாளர்களின் தலைவரான ஜெனரல் வலேரி ஜெராசிமோவ் வீடியோ இணைப்பு மூலம் புடினுக்கு இந்த பயிற்சிகள் குறித்து தெரிவித்துள்ளார்.
So Russia is not backing down.